வணக்கம். Dina Thagaval செய்திகள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நரிப்பையூர் வட்டார நாடார் சங்கம் சார்பாக கொண்டாடப்பட்டது. கல்விக்கண் திறந்த கடவுள் என அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்படும் தமிழகத்தின் பொற்கால ஆட்சி தந்த முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நரிப்பையூர் வட்டார நாடார் சங்க தலைவர் ஜீவராஜ் அவர்கள் தலைமையில் வட்டார நாடார் இளைஞர் சங்க தலைவர் அந்தோணிராஜ் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நரிப்பையூர் பேருந்து நிலையத்தில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராஜர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு வட்டார நாடார் சங்கம் மற்றும் இளைஞர் சங்க நிர்வாகிகள், நரிப்பையூர் காரண மறவர்கள் சங்க நிர்வாகிகள், கல்தேர் ஒட்டிய காரண மறவர்கள் சங்க நிர்வாகிகள், தெற்கு நரிப்பையூர் அனைத்து முஸ்லிம் ஜமாத் நிர்வாகிகள், யாதவ பெருமக்கள், மாணிக்க நகர் சாம்பவர் சமுதாய நிர்வாகிகள், சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த நாடார் உறவின் முறை தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த தமிழ்நாடு ஆடு வளர்ப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவர் சத்தியம் சரவணன் அவர்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்தார். அவரைத் தொடர்ந்து சங்கத்தின் நிர்வாகிகள் பலரும் மரியாதை செலுத்தினார்கள்.
அவசரமா ஏதோ ஒரு வேலையில இருந்து போல அப்படியே வந்து.
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளா போடுங்க, ஏன் பதற என்னதான் கரெக்டா இருக்கு. அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு அசைவ விருந்து பரிமாறப்பட்டது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதெல்லாம் எடுத்தாச்சு.
கேப்டனுக்கு அவ்வளோ பவரா எங்க ஐயா எங்க தலைவருக்கு.
எனக்கு எனக்கு கொடுத்த டியூட்டி அதானே. உட்கார்ற.
முதல்ல வச்சு அவங்கள அனுப்பி விட்டுருங்க. கொடுத்த அன்பு உள்ளங்கள் அனைவரும்.